சொல் வாதமுடு பித்தமும் தோல் வறட்சியும் போம், பலமில்லா துர்பலருக்கு பாரில் பலம் உண்டாகும், சுவர் பிணைப்பு இயற்கையிலே உள்ள உடும்பு இறைச்சிதனை உண் அப்படின்னு தேரையர் சொல்லியிருக்காங்க. பொதுவாக சித்தர்கள் நான்வெஜ் சாப்பிட்டாங்களா இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா, சித்தர்கள் அப்படின்றவங்க ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தவங்க கிடையாது. அவங்க வெவ்வேறு காலகட்டத்தில் வாழ்ந்திருக்காங்க. அவங்களுக்கு நிறைய ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ் இருந்திருக்கு. சில சித்தர்கள் கடவுள் மறுப்பு கொள்கை உடையவங்களா இருந்திருக்காங்க, சில சித்தர்கள் கடவுள் நம்பிக்கை உடையவங்களா இருந்திருக்காங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் அவங்க அவங்களுடைய கொள்கையை சுதந்திரமா விவாதிக்கிறதுக்கான பிளாட்ஃபார்ம் அன்னைக்கு இருந்திருக்கு. இப்போ சித்தர்கள் தங்களுடைய ஞானத்தை பயன்படுத்தி ஒரு உணவு சாப்பிடும் பொழுது ஒரு மனுஷனுக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்க முடியும். எடுத்துக்காட்டா ஐரை மீன் சாப்பிடும் பொழுது முடி நீண்டு கருத்து வளரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கருங்கோழி சாப்பிடும் பொழுது சிணுக்கிருமல் போகும், காணாக்கடி போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா சித்தர்கள் அதுக்கும் மேல ஒரு படி போய் ஒரு கறி வந்துட்டு சாப்பிடும் பொழுது அது என்ன சுவையா இருக்கும், எடுத்துக்காட்டா வரிபுறா கறி சாப்பிடும்போது மிக்க சுவையா இருக்குது, ஆத்துக்கறி கவுசு அதிகம் உடையது, நீர்க்காக்கை கறி புலால் நாற்றம் உடையது அப்படின்னு டிஸ்கிரிப்டிவா நிறைய சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி உடும்பு கறி இயற்கையிலேயே துவர்ப்பு சுவையும் இனிப்பு சுவையும் உடையது அப்படின்னு விவரிச்சிருக்காங்க. அவங்க ஒரு உணவை சாப்பிட்டு பார்த்துருந்தா மட்டும்தான், சாப்பிட்டு அனுபவிச்சு பார்த்துருந்தா மட்டும்தான் அது என்ன சுவையில் இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்றத ரொம்ப விலாவாரியாக சொல்லியிருக்க முடியும். அதனால சித்தர்கள் நான்வெஜ் சாப்பிட்ருக்காங்க அப்படின்றதுக்கு நிறைய நூலாதாரம் நம்மக்கிட்ட இருக்கு.